இன்று துபாயை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு மாணிக்கவேலு அப்பா, திருமதி கஸ்தூரி அம்மா அவர்களின் அன்பு மகள் சகோதரி M.கலைவாணி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் உணவு வழங்கினார்கள் மற்றும் ஏழு மெத்தை வழங்கினார்கள். சகோதரி M.கலைவாணி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, மாமா, சகோதரி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலைவாணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. எங்களுக்கு உணவு கொடுத்ததுனால நன்றி.
பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோர் அனைவரும் அவர்களை வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நாங்களும் அவளை அவர்களை முன்னேற்ற நிலையில் வருக வருக என்று மனமார வாயார வாழ்த்துகிறோம். அவர்கள்.
பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு மாணிக்கவேலு திருமதி கஸ்தூரி அவர்களின் அன்பு மகள் M.கலைவாணி துபாய் அவர்களின் பிறந்த நாள் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு அளித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.